நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடையும் நிலையில் பிரதமர் மோடி kanyakumariயில் கடலின் நடுவே அமைந்துள்ள Vivekananda மண்டபத்தை தியானம் செய்வதற்கு ஏற்ற இடமாக தேர்வு செய்துள்ளார். இதற்காக பிரதமர் மோடி இன்று வியாழக்கிழமை மாலை 4:35 மணிக்கு kanyakumariக்கு வருகிறார். கடலின் நடுவே அமைந்துள்ள Vivekananda நினைவு மண்டபத்துக்கு செல்கிறார். அங்கு Vivekananda சிலைக்கு மரியாதை செலுத்தி விட்டு தியான மண்டபத்துக்கு சென்று கடலின் நடுவே அமைந்துள்ள Vivekananda நினைவு மண்டபத்துக்கு செல்கிறார். அங்கு Vivekananda சிலைக்கு மரியாதை செலுத்தி விட்டு தியான மண்டபத்துக்கு சென்று மாலை 6 மணி அளவில் தியானத்தை தொடங்குகிறார். 3 நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து தியானம் செய்ய உள்ளார். இதற்காக Vivekananda மண்டபத்தில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதமர் மோடி வருகை குறித்து kanyakumari மாவட்ட கலெக்டரும் தேர்தல் அதிகாரியுமான ஸ்ரீதர் விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறுகையில், பிரதமர் வருவது தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டது அல்ல. பிரதமரின் வருகையும் தியானமும் தனிப்பட்ட நிகழ்வு என்பதால் அனுமதி கோரப்படவில்லை. தனியார் பராமரிப்பில் உள்ள இதத்திற்கு தனிப்பட்ட நிகழ்விற்கு வருவதற்கு மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி பெறத் தேவையில்லை. தேர்தல் விதிமுறைப்படி பரப்புரை மேற்கொண்டாலோ அல்லது கூட்டம் கூட்டினாலோ நடவடிக்கை எடுக்கலாம் என விளக்கமளித்தார்.